மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் எனும் மாக்கவி பாரதியாரின் சிந்தனைகளோடு இது Shanmugam IAS Academy யின் புலவரும் புகழும் என்ற தலைப்புல ஆறாவது முதல் பனிரெண்டாவது வரையில் உள்ள பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடிய புலவரின் அடைமொழி பெயர் மற்றும் சிறப்புகளை வினா விடை முறையில வந்து பார்க்க இருக்கோம். நீங்க ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு நல்ல ரிவிஷனா அமையும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வியா வந்து பார்த்தோம்னா, பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவர் யார்? நா Pichamoorthy. மன்னர்களை புகழ்ந்து வந்த மரபை மாற்றி மக்களை நோக்கி கவிதை பாடியவர் பாரதியார். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தவர் அறிஞர் அண்ணா. இக்கால ஔவையார் என அழைக்கப்பட்டவர் அசலாம்பிகை அம்மையார். திருப்பனந்தாளில் தமது பெயரால் மடத்தினை நிறுவியவர் குமரகுருபரர். கலிங்கத்து பரணி பாட காரணமான கலிங்க மன்னன் அனந்தப்பன். உத்தம சோழ பல்லவர் என அழைக்கப்படுபவர் சேக்கிழார். சீதையை மன்னிக்கவும் கீதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதியார். கருத்து படங்களால் கார்ட்டூன் ஆங்கிலேயரை திணறடித்தவர் பாரதியார். பரணர், இடைக்காடர், ஔவை ஆகியோரிடம் நட்பு கொண்டவர் கபிலர். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர் முடியரசன். திராவிட இயக்க சிந்தனைகளை பாடல்களில் வெளிப்படுத்தியவர் பாரதிதாசன். அரசுக்குரிய முரசுக்கட்டிலில் படுத்து உறங்கியவர் மோசிகீரனார். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலு நாச்சியார். தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னாட் ஷா என அழைக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணா. உரைநடை எழுதுவது எனது தொழில் எனும் அளவிற்கு உரைநடைக்கு மதிப்பு கொடுத்தவர் திருவிகா. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என பாராட்டியவர் மீனாட்சி சுந்தரனார். சக்கரவர்த்தினி பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றியவர் பாரதியார். அதியமானின் தூதுவராக ஔவை சென்றதை குறிப்பிடும் நூல் புறநானூறு. கபிலரை வாய்மொழி கபிலர் என கூறியவர் நக்கீரர். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். திருவிக்கா மீது பற்றினை கொண்டவர் கல்கி. மோசிகீரனாருக்கு கவரி வீசியவர் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. தென்னாட்டின் ஜான்சிராணி என அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். தென்னாட்டின் பெர்னாட்ஷா என அண்ணாவை அழைத்தவர் கல்கி. பைந்தமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் க நமச்சிவாயனார்.
பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என பாராட்ட பெற்றவர் சேக்கிழார். நல்லந்துவனார் தொகுத்த எட்டு தொகை நூல் கலித்தொகை. ஸ்வாட்ஸ் பாரதியாரின் மாணவர் தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரி. நல்லிசை கபிலன் என கூறியவர் பெருங்குன்றூர் கிழார். பாரதியை பாட்டுக்கொரு புலவன் என அழைத்தவர் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை. பாவேந்தர் பாரதிதாசனிடம் முறையாக பாடம் கற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கார்மேகம் போல் கவிதை ஆற்றல் பெற்றவர் கார்மேகம் போல் கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றவர் காளமேக புலவர். காந்தியடிகளால் தத்து எடுக்கப்பட்ட மகள் என அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். காரியாசான் யாருடைய மகன் என்று சிறப்பு பாயிரம் குறிப்பிடுகிறது? மதுரை தமிழாசிரியர் மகனார் மாக்காயனார். தண்டமிழாசான் சாத்தான் நன்னூர் புலவன் என அழைத்தவர் இளங்கோவடிகள். தாண்டகம் பாடுவதில் வல்லவர் திருநாவுக்கரசர். பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்த நூல் அகநானூறு. சரபோஜி மன்னருக்கு உற்ற நண்பராக விளங்கியவர் தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கூறியவர் பொருந்தில் இளங்கீரனார். எழுச்சிமிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர் தாராபாரதி. பாரதிதாசன் மீது பற்று கொண்டவர் சுரதா. இருபொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். வடசொல் பெயர்களை தொல்காப்பிய நெறிப்படி தமிழ்படுத்தியவர் கம்பர். பாரதியாரை தொடர்ந்து இயற்கையரின் இயற்கையின் அழகை எழிலுற படம் பிடித்து காட்டுவதில் வல்லவர் பாரதிதாசன். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர். எட்டயபுரம் கடிகைமுத்து புலவரின் மாணவர் உமறு புலவர். ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர் முடியரசன். புலனழுக்கற்ற அந்தணாளன் என கூறியவர் மாரோக்கத்து நப்பசலையார். சங்ககால பெண் பார் புலவர்களில் அதிக பாடல்களை பாடியவர் ஔவையார். திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். செரு அடுத்தோள் நல்லாதன் என பாயிரத்தால் குறிப்பிடப்படுபவர் நல்லாதனார். தமிழின் தொன்மையை உலகறியச் செய்தவர் கால்டுவெல். வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதியவர் பாரதியார்.
கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை. பைந்தமிழ் பாவலர் என போற்றப்பட்டவர் பாரதியார். ஒளி குன்றாத மணி எனும் அடைமொழியை உடைய நூல் சீவக சிந்தாமணி. சாகித்ய அகாடமி யாருடைய கவிதைகளை இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது? முடியரசனின் கவிதைகளை. பொய்யா நாவிற் கபிலன் என கூறியவர் யார்? மாரோகத்து நப்பசலையார். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். உரைநடைகள் அனைத்தும் கவிதை நடையில் எழுதியவர் பாரதிதாசன். கம்பர் தாம் இயற்றிய கம்பராமாயணத்திற்கு தான் இட்ட பெயர் ராமவதாரம். ஒன்பது வயதிலேயே பாடல் புனையும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். திருத்தக்க தேவர் எந்த நாட்டினைச் சேர்ந்தவர்? சோழ நாடு. நமக்குள்ளே மலரட்டும் நல்லிணக்கம் என்ற நூலை எழுதியவர் நா கருணாநிதி. தமிழர் திருமறை என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி திரைசை பாடல்களை இயற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் ஒருமித்தே கொண்டவர் கா சச்சிதானந்தன். பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்கள் எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி. வசன நடை கைவந்த வல்லாளர் என அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். தமிழை தலைக்குச் செய்த செம்மல் மறைமலை அடிகள். புது கவிதைகளை பரவலாக்க பாடுபட்ட குழுவினர் வானம்பாடி குழுவினர். திருக்குறளுக்கு திருவள்ளுவர் இட்ட பெயர் முப்பால். தமிழ் மொழியின் உபநிடதங்கள் இயற்றியவர், தமிழ் மொழியின் உபநிடதங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நூலை இயற்றியவர் தாயுமானவர். உமறு புலவருக்கு இரண்டாவதாக உதவிய உதவிய வள்ளல் அபுல் காசிம். வீரசோழியம் என்ற நூல் எந்த மன்னரின் விருப்பத்திற்காக புத்தமித்தரால் இயற்றப்பட்டது? வீரராஜேந்திர சோழன். கம்பராமாயணத்திற்கு ஏழாவது காண்டமாக உத்திர காண்டத்தினை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். தமிழையும் தெய்வத்தையும் தம் இரு கண்களாக கொண்டவர் குமரகுருபரர். தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் திருவிகா.
வெண்பாயாப்பில் காப்பிய பொருளை தொடர்நிலை செய்யுளை சிறப்பாக பாடியவர் வெண்பாவிற் புகழேந்தி புலவர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். காசியில் தமது பெயரால் மடத்தினை நிறுவியவர் குமரகுருபரர். பிசிராந்தையார் பிசிராந்தையாரின் வருகைக்காக வடக்கிருந்த மன்னர் கோப்பெருஞ்சோழன். பாலி மொழியினை அறிந்த தமிழ் அறிஞர் அயோத்தியதாச பண்டிதர். ரகசிய வழி எனும் நூலை மொழிபெயர்த்து பாடலாக பாடியவர் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை. நரிவுரு தலையரால் பாடப்பட்ட அரசன் இரும்பொறை கருவூரேறிய ஒள்வாட் கோப்பெருஞ்சோர கோப்பெருஞ்சேரல். கொடுந்தமிழ் இலக்கணம் என்று என்ற நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். இருபதாம் நூற்றாண்டில் கவிதையின் மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தவர் பாரதியார். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் திருவிகா. பெண்பார் புலவர்களுள் சிறந்த பேச்சாளராய் திகழ்ந்தவர் அசலாம்பிகை அம்மையார். தமிழ் மானங்காத்தவர் தேவநேய பாவாணர். ஆறுகால் பீடத்தில் புராணத்தை அரங்கேற்றியவர் பரஞ்சோதி முனிவர். தொண்டர் சீர் பரவுவார் என அழைக்கப்பட்டவர் சேக்கிழார். தாமஸ் கிரே நூலை தமிழில் பாடலாக மொழிபெயர்த்தவர் பள்ளியகரம் நீ கந்தசாமி புலவர். ராவ் பகதூர் பட்டம் பெற்ற புலவர் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை. வறுமையுற்ற அரசனை மணந்த பெண்பார் புலவர் நக்கண்ணையார். ஒட்டக்கூத்தரின் இயற்பெயர் கூத்தர். இதோடு நூறு கேள்விகள், அதாவது ஆறாவது முதல் பனிரெண்டாவது வரை உள்ள புலவர்களுடைய சிறப்பு சிறப்பம்சங்களையும் சிறப்பான அடைமொழிகளையும் நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? முக்கியமானது மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஆஹ் இருந்தாலும் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.